மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்கள்ல பிரபலமா இருக்கக்கூடிய திருமணமான தம்பதிகள். ஏன் திருமணமான தம்பதிகள்னு சொல்றேன்னா, கணவனும் மனைவியும் ஒன்றாகத்தான் வீடியோ போடுவாங்க, தனித்தனியெல்லாம் போட மாட்டாங்க. வீட்டில் என்ன நடக்குது, நாங்கள் எப்படி பேசிப்போம் அப்படிங்கிறத நகைச்சுவையாக வீடியோ போடுவாங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் போடக்கூடிய தம்பதிகளும் இருக்காங்க, சில கேடுகட்ட கேவலமான வீடியோக்களை போடக்கூடிய தம்பதிகளும் இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் தெளிவா பேசிடுவோம் மக்களே. என்னன்னா, சோசியல் மீடியா, இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பிளாட்ஃபார்மா இருக்கு. பணம் சம்பாதிங்க, தப்பு இல்லை, உங்களுடைய திறமை அது. உங்களை நிறைய பேர் லைக் பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க, உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம் வருது, சம்பாதிங்க, அதை நாங்க தப்பு சொல்லலை. ஆனா அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்றேன், நான் இந்த ஒரு பொருளுக்கு விளம்பரம் பண்றேன், இந்த ஒரு ஆப்புக்கு நான் விளம்பரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட கண்ட நபர்கள்ட்ட காசை வாங்கிக்கிட்டு கண்ட கண்ட ஆப்பை வந்து ப்ரமோட் பண்ணி இளைய தலைமுறையை கெடுக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. நம்ம இப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு போகும்போது பல கவர்ச்சிகரமான வீடியோக்களெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி வீடியோ போடக்கூடிய தம்பதிகளும் இருக்காங்க. அப்பதான் வியூஸ் அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு படி மேலே போய் ஒரு ஆப்புக்கு வந்து ப்ரமோட் பண்றாங்க. அந்த ஆப் பேரை வந்து நான் சொல்ல விரும்பலை, ஒரே ஒரு ஆப்பினுடைய பேரை வேணா சொல்றேன். ஏன்னா அந்த ஆப் தான் அதிகப்படியான நபர்களால் ப்ரமோட் செய்யப்படுது. ஃப்ரெண்ட் ஆப் டவுன்லோடு பண்ணுங்க. அந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் டவுன்லோடு பண்றீங்க, அடுத்து இன்ஸ்டால் பண்றீங்க, அப்புறம் உங்க மொபைல் நம்பர் எல்லாத்தையும் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்றீங்க. அப்புறமேட்டுக்கு பே பண்ண சொல்லும், காசு கட்ட சொல்லும். ஒன்பது ரூபா மட்டும் கட்டுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ கால் யாரு கூட வேணாலும் பேசலாம், எந்த லாங்குவேஜில் வேணாலும் பேசலாம், கேம்ஸ் ஹோஸ்ட் பண்ணலாம், ஆக்டிவிட்டிஸ் ஹோஸ்ட் பண்ணலாம், எல்லாம் இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு பெண் தோழி இல்லை என்று வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உள்ள போனீங்கன்னா உங்களை காசை உங்க கையில இருக்கிறதெல்லாம் பிடிக்கிட்டு விட்டுருவானுங்க, போயிடாதீங்க. அதுக்காக தான் அந்த பதிவு. இதை வந்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா உட்காந்து இந்த வேலையை பாக்குறது எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? சி சி அப்படின்னு தான் இருக்கு. ஏன்னா நம்ம பார்த்து ரசித்த ஒரு தம்பதின்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வீடியோ போடுறாங்க, நல்லா பேசுறாங்க, இப்ப பாருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம லைக் பண்ணி ஆதரவு கொடுத்த ஒரு சேனல்ல இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகள் திடீர்னு பார்த்தா மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு பார்த்தா புரோக்கர் வேலை கூட்டி கொடுக்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, இவ்வளவு கேவலமான பிறவிகளா இருக்காங்க, காசு கொடுத்தா இந்த வேலை கூட பார்ப்பாங்களா அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. இந்த ஃப்ரெண்ட் ஆப்பை ப்ரமோட் செய்து பல பேர் இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல அவங்க ப்ரமோட் செஞ்ச வீடியோக்கள்லாம் இருக்கு. நிறைய பேர் பார்த்துருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெண்ட் ஆப்னா என்ன?
உங்களுக்கு பெண் தோழி இல்லை, உங்களுக்கு ஆண் தோழன் இல்லைன்னா நீங்கள் உள்ளே வாங்க, எந்த லாங்குவேஜில் வேணாலும் பேசலாம், யார் கூட வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறாங்க. யார் கூட வேணாலும் பேசலாம்னா அந்த ஆப்புக்கு ப்ரமோட் செஞ்ச உன் கூட பேசணும்னு ஆசைப்படுறேன். உன் கணவன் உன் கணவன்கிட்ட கேட்குறேன், உன் பொண்டாட்டிகிட்ட பேச முடியுமா அப்படின்னு கேட்குறேன். என் பொண்டாட்டிகிட்ட பேசுங்க ப்ரோ, வாங்க இப்போ ஃப்ரெண்டாக ப பத்து ரூபா பே பண்ணிட்டு பேசுங்க அப்படின்னு அனுமதிப்பியா? யார் கூட வேணாலும் பேசலாம்னா எப்படி? யாரு கூட வேணாலும் பேசலாம். எந்த லே அறிவு இருக்கா உங்களுக்கு கொஞ்சமாவது? அதுல ஒரு குரூப் இருக்கும், மொத்தமாவே அந்த டீம்ல எத்தனை பொண்ணுங்க இருக்கும்னா ஒரு ஐம்பது பொண்ணுங்க இருக்கும். அது இது மாதிரி புரோக்கர் இந்த மாதிரி நாய்களை சில பேரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி பேச வைப்பாங்க. இவ்வளோ பே பண்ணுங்க அவ்வளோ பே பண்ணுங்கன்னு உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற காசை பூரா கறப்பானுங்க. அதுவும் எத்தனை வயசுல இருக்கக்கூடிய நபர்கள் இதுல அதிகமா பாதிக்கப்படுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சிறு வயதுல இருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இவங்க தான் வந்து அதிகமா பாதிக்கப்படுவாங்க. இந்த நபர்களை அவர்களுடைய வயதை அவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி சில ஆப்ஸ் எல்லாம் உள்ள வரும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஆன்லைன்ல லோன் வாங்குறது, உங்க கான்டாக்டை ஃபுல்லா ஹேக் பண்ணி எடுத்துருவாங்க. நீங்க ஆன்லைன்ல லோன் வாங்குவீங்க, ஒரு வாரத்துக்குள்ள கட்டலைன்னா உங்க முகத்தை மார்ஃபிங் பண்ணி உங்க கான்டாக்டுக்கெல்லாம் அனுப்புவாங்க, தப்பா மார்ஃபிங் பண்ணி. அந்த மாதிரி இந்த ஆப்பும் பயங்கரமான ஒரு டேஞ்சரான ஆப்பு. சொல்லுவாங்க சேஃப் அண்ட் செக்யூரான ஆப்பு, டவுன்லோடு பண்ணுங்க பாருங்க, ஃபேக் ஐடிலாம் அதில் இல்லை, நீங்கள் வந்து நம்பி உள்ளே போகலாம் அப்படிம்பாங்க. ப்ரமோட் செஞ்ச ஒரு நாய், ஒரு புரோக்கர், ஒரு மாமாவில் பார்த்தவங்க கூட இருக்க மாட்டான். பெரிய ஆக்டர் சரத்குமார் ஆன்லைன் ரம்மிக்கு ப்ரமோட் பண்ணிவிட்டு விளம்பரத்தில் நடிச்சுவிட்டு கடைசியில் அவர் என்ன பாடுபட்டாரு தெரியுமா? நான் தெரியாம நடிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ முட்டு கொடுத்தாரு. ஆனா ஆன்லைன் ரம்மியால பாதிக்கப்பட்ட பல நபர்கள் பல பேர் சூசைட் பண்ணிட்டு இறந்துருக்காங்க. பல குடும்பம் இன்னைக்கு நடுத்தருல நிக்குது. இப்படி தப்பான விஷயத்துக்கு ப்ரமோட் செய்வாங்க. ப்ரமோட் செஞ்சவன் தப்பிச்சுப்பான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீதிமன்றத்திலேருந்து நோட்டீஸ் போனாலும் சரி, காவல் நிலையத்திலேருந்து நோட்டீஸ் போனாலும் சரி, தெரியாம பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுங்க, இதுக்கு என்ன தண்டனையோ அதை நான் ஏத்துக்கிறேன், எவ்வளவு அபராதம் கட்டணுமோ அதை நான் நீதிமன்றத்துல கட்டிடுறேன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. பாதிக்கப்படுறது நம்மளா தான் இருக்கும். அப்ப இந்த ப்ரமோட் செய்யற நபர்கள் எல்லாம் புரோக்கர்கள், எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாத்தி பேசுவாங்க. ஆனா இந்த ஆப்பை நடத்தக்கூடிய அந்த கூட்டம் எங்க இருக்குன்னா வடக்குல இருக்க வாய்ப்பு இருக்கு கொஞ்சம். நீங்க பார்த்துருப்பீங்க, கார்டு மேல இருக்கிற பதினாறு நம்பர் சொல்லுங்க, ஓடிபி சொல்லுங்க, உங்களுக்கு மோடி பணம் போடுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க.
ஆன்லைன்ல லோனு கொடுக்குற குரூப்பும் வடக்கு குரூப்பாக தான் இருக்கு. காவல் நிலையத்துல போய் பல பேர் புகார் கொடுத்துருக்காங்க. ஒரு புகாரையும் இன்னைய வரைக்கும் காவல்துறையில கண்டுபிடிக்க முடியல, முடியாது. ஏன்னா வட இந்தியாவுல ஏதோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு காட்டுக்குள்ள உட்காந்துருப்பான் அந்த கூட்டம். அங்க உட்காந்துக்கிட்டு இங்க இருந்து ஆட்டை போட்டுட்டு இருப்பான். அவனை பிடிக்கிறதுங்கிறது நடக்காத ஒரு காரியம். சாதாரணமா ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் நீங்க இழந்திருப்பீங்க, ஒரு ரெண்டு லட்சம் கூட இழந்திருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உங்க பாதிக்கப்பட்டது எந்த அளவுக்கு இருக்குன்னா, உங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் உங்க போட்டோவை போட்டு மார்பிங் பண்ணி தப்பு தப்பா அனுப்புவாங்க. அதனால ரொம்ப உளவியலா டிஸ்டர்ப் ஆகி பல பேர் காவல் நிலையத்துல இருந்து புலம்பி அழுதுருக்காங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்கவே இல்லை, இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்க கிடையாது. அப்ப இந்த மாதிரியான ஆப்புக்கு ப்ரமோட் பண்ணக்கூடிய இந்த நபர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும். இந்த வேலையை செய்யறதுக்கு பதிலா நீ வேற தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதே அந்த தொழில் தான். வேற தொழில் என்ன, விபச்சாரம். இப்ப அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது டிஜிட்டல் ப்ராஸ்டிடியூஷன், ஆன்லைன் ப்ராஸ்டிடியூஷன் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அவ்வளவுதான். அரசு ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? எடுக்க மாட்டாங்க. மக்களை, மக்களின் மனநிலையை, மக்களின் புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் இந்த அரசு எதிர்க்காது. மது மதுவை வந்து இந்த அரசு எதிர்க்குமா? எதிர்க்காது. ஏன்னா நடத்துறதே அவங்க தான். கஞ்சா, பொம்பளை சமாச்சாரம், இந்த ஆப்பு, இதெல்லாம் இதெல்லாம் மனுஷனோட புத்தியை மழுங்கடிக்கிற வேலை. புத்தி மழுங்கி போச்சுன்னா அரசை பார்த்து நீ கேள்வி கேட்பியா? கேட்க மாட்டேன். அதுக்கான திறன் வந்துட்டு இருக்காது. ஏன்னா என்ன நடக்குதுன்னே உனக்கு தெரியாது. குடிக்கிற, கஞ்சா அடிக்கிற, ஆப்ல ப்ரமோட் பண்றாங்க, வீடியோ கால் ஆடியோ கால் பேசுற, அப்புறமேட்டுக்கு என்னென்னமோ பண்ற, கடைசியில உன் புத்தி மழுங்கி போகும். நாட்டினுடைய நாட்டு நடப்பு என்ன, அரசியல் என்ன, எதுவும் தெரியாது. அப்ப என்ன ஆகும்? எங்களுக்கு கொண்டாட்டம் தான். நாங்க மின் கட்டணம் உயர்வோம் உயர்த்துவோம், மின் கட்டணத்தை உயர்த்துவோம், சொத்து வரியை உயர்த்துவோம். இங்க மதுரையில டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கு நாங்க அனுமதி கொடுப்போம், நாங்களே போய் கேட்போம். சிப்காட்டு விவசாயிகள் மேல குண்டாஸ் போடுவோம். பாட்டியை கைது பண்றதுக்கு தனிப்படை அமைத்து தேடுவோம். பாட்டியை கைது பண்ணுவதற்கு தனிப்படை அமைத்து தேடுவோம். எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. மீன் போட்டாலும் கைது பண்ணுவோம், ஆளுநர் மாளிகையில பாம்பு போட்டாலும் கைது பண்ணுவோம். நான் இதான் நாங்க. கலாச்சார சீர்கேடை விரும்புது திமுக. முக்கியமா ஈவேராவினுடைய வாரிசுகள். ஈவேராவினுடைய நோக்கமே அதுதான். இந்த ஈவேரா வந்து தமிழினத்தின் மீது எந்த அளவுக்கு வெறுப்போடு செயல்பட்டார்னா, பெண்கள் எல்லாம் கருப்பையை வந்து கர்ப்பப்பையை எடுத்துருங்க, அப்பதான் நீங்க சுதந்திரம் அடைய முடியும், அந்த கருப்பை தான் உங்களுக்கு தடையா இருக்கு அப்படின்னு சொன்னவர். கருப்பையை எடுத்துட்டா குழந்தை பிறக்காது. இது பேரு ஒரு இனப்படுகொலை விஷயத்தை ஆதரிச்ச ஒரு நபர் தான் ஈவேரா. தமிழ் தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே ஈவேராவுக்கு பிடிக்காது. தமிழ் இனத்தையே அழிக்கணும், அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் சிதைக்கணும் அப்படின்னு மும்மரம் கட்டிக்கிட்டு திரிஞ்சவர் தான் ஈவேரா. இந்த ஈவேராவினுடைய வாரிசுகள் இந்த அரசுகள் எதுவுமே கண்டுக்காது.
ஜாலியா இருங்க, குடிங்க, கூத்தடிங்க. அதைத்தான் வந்து விரும்புது. இந்த தவறான பாதையில் யாருமே போகக்கூடாது. எல்லாருக்குமே அந்தந்த வயசுல சில விஷயங்கள் தோன்றது இயற்கை தான். இயற்கை வேற, சரியானது வேற. இயற்கைங்கிறதுனாலே நம்ம தோன்றதெல்லாம் செஞ்சுட்டு போயிட முடியாது. இலங்கையில தேசிய தலைவர் தமிழ் ஈழத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது நள்ளிரவில் ஒரு பெண் தனியாக எங்க வேணாலும் சென்று விட்டு வீடு திரும்பலாம். அந்த அளவுக்கு ஒரு சுதந்திரம் இருந்தது. சிறு வயதில் இருக்கக்கூடிய போராளிகளின் கையில் துப்பாக்கி இருக்கு. அந்த வயதுல நமக்கு ஏற்பட்ட இயற்கை உணர்வு தான் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அவங்க நினைச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிருக்க முடியும். ஏன்னா அந்த பகுதி அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, போராளிகளின் கட்டுப்பாட்டுல. அப்படியும் கூட ஒரு பெண்ணின் மீது கூட எங்களுடைய தேசிய தலைவர் ஆட்சி செய்த தமிழீழத்தில் ஒரு பாலியல் வன்புணர்வு கூட நடந்ததில்லை. காரணம், அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருந்த தலைவன் அப்படிப்பட்ட ஒழுக்க சீலன். அப்படியான நிலை தமிழ்நாட்டிலும் தமிழகத்திலும் உருவாக வேண்டும்.